ஹாய் நண்பா நண்பி, ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் விஷயமா தமிழ்நாடு அரசு புதுசாக வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் ஜூன் நைன்த்துக்கு தள்ளி போவதாக சமூக வலைத்தளத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து பரவிட்டு இருந்துச்சு. தமிழ்நாட்டில் ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் விஷயமா தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்ட் இயர்ஸாக பார்த்துருப்பீங்க, பொதுவாக ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் வந்து கவர்மெண்ட் வந்து முன்னாடி அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க ஒரு டேட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிலின் தாக்கம் பொறுத்து ஒன் வீக் டூ வீக் வந்து தள்ளி வைப்பாங்க. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே இல்லாத வகையில் கோடை விடுமுறையில் வெயிலின் தாக்கம் பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே இல்லை. ஏன் அக்னி வெயில் வந்து வந்துட்டு போச்சு, அதுக்குள்ள வந்து எப்போ வந்துச்சு எப்போ போச்சு யாருக்குமே தெரியல. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் வந்து திட்டமிட்டபடி ஜூன் ரெண்டே வந்து ஓப்பன் பண்ண ரெடியாக இருக்காங்களாம். ஆனாலும் ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் தள்ளி போகுமான்ட்டு டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தரப்புலையும் எதிர்பார்க்குறாங்க. இதுக்கான முக்கியமான காரணம் டெக்ஸ்ட் புக்கு எதுவுமே ஸ்கூலுக்கு வந்து சேரலை, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இன்னமும் இஷ்யூ பண்ணாமல் இருக்காங்க. பொதுவாகவே ப்ரைவேட் ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் புக்கு வந்து அந்த கோடை விடுமுறையிலே வந்துடும். கவர்மெண்ட் ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் ஓப்பன் பண்ண ஃபஸ்ட் டேவே கொடுத்துருவாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூலுக்கு புக்கு வந்து எதுவுமே வரலன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாகவே வந்து இந்த கோவிட் வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. கொரோனா பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க நிறைய ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. நிறைய த்ராட் இன்ஃபெக்ஷன் வருது. கிளைமேட்டும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. எப்போ மழை எப்போ வெயில் கணிக்கவே முடிய மாட்டேங்குது. இது போன்ற காரணங்களால் ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் ஒன் வீக் தள்ளி போனால் நல்லா இருக்கும்ன்ட்டு டீச்சர்ஸ் தரப்புலையும் ஆகட்டும், ஸ்டூடெண்ட்ஸ் தரப்புலையும் ஆகட்டும், இல்லை பேரண்ட்ஸ் தரப்புலையும் ஆகட்டும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு இதே விஷயமா நேற்று ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஜூன் ஒன்பது அன்னைக்கு ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் தள்ளி போகுன்ற இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக வந்து பொய்யானது சொல்லியிருக்காங்க. திட்டமிட்டபடி ஜூன் ரெண்டாம் தேதி ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் ஆகும் சொல்லியிருக்காங்க. இது வந்து நேற்று வந்து அப்டேட்டு. இதில் மாற்றம் இருக்குமா இல்லையான்னு கேட்டிங்கன்னா மாற்றம் மோஸ்ட்லி இருக்காது. அப்படியே இருந்தால் கூட இன்னைக்குள்ள வந்து இன்ஃபர்மேஷன் வந்து எல்லா ஸ்கூலுக்கும் போய் சேர்ந்துடும். ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் ஆன ஜூன் ரெண்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் பிளான் பண்ணியிருக்காங்க. ஜூன் மூணு பார்த்தீங்கன்னா கலைஞர் பிறந்தநாள் முன்னிட்டு பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தை வந்து விரிவுபடுத்த அரசு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸ்கூல் ஓப்பன் பண்ண டேட்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா புக்ஸு, டெக்ஸ்ட் புக்ஸு, நோட்ஸ்லாம் வந்து இஷ்யூ பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்களாம். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையும் ஸ்கூல் ரீஓப்பனிங் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் அட்மிஷன் செலப்ரேஷன்ட்டு ஏதோ கண்டக்ட் பண்ண ரெடியாக இருக்காங்க. இது மாதிரி ஒரு சில விஷயம்லாம் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் ஏற்கனவே ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணதுக்கு முன்னாடி class room, campus, bathroom, so இதெல்லாம் வந்து எப்படி இருக்கணும், என்னென்ன பண்ணணும் எல்லாமே இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூலுக்கும் pallikalvithurai வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, உத்தரவும் போட்டிருக்காங்க. ஸோ ஸ்கூல் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா திட்டமிட்டபடி இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டு. இனிமேல் மாற்றம் வருமா தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பர் அன்பீஸ்.